for apple என்றுதான் சொல்லித் தருவார்கள். நாம் தான் அறம் செய்ய விரும்பு என்று சொல்லித் தருகிறோம். அறம் செய் என்று சொல்லாமல் ஏன் செய்ய விரும்பு என்று சொன்னார்? நான் யோசித்து பார்க்கிறேன், என்னுடைய அம்மம்மா இரவு நேரத்தில் வருகின்ற இரவலர்களை போஷிப்பாள். போய் சாப்பாடு கொண்டு வந்து அவங்களுக்கு போடுவா எங்க அம்மம்மா. அப்ப நானும் கூட இருந்திருக்கேன். சாப்பாடு இருந்தா சாப்பாடு போடுவா, அரிசி இருந்தா அரிசி போடுவா, காசு இருந்தா மட்டும் என் கையில கொடுத்து போட சொல்லுவா. நான் எங்க அம்மா மாட்ட ஒரு நாள் கேட்டேன், சோறு என்கிட்ட கொடு நான் போடுறேன், அரிசி என்கிட்ட கொடு நான் போடுறேன், ஏன் காசு மட்டும் என்கிட்ட கொடுக்கற? அதுக்கு எங்க அம்மா தந்த பதில் என்ன தெரியுமா? வந்திருக்கிறவன் ராத்திரி நேரத்துல வரான், பசிச்சு வந்திருப்பான், உன் கை சின்ன கையா போடும் பொழுது அந்த பசிச்சவனுக்கு காலதாமதமாகும், அதனால தான் நான் போடுறேன், காசு ஏன் கொடுக்கிற? இப்போ இந்த சின்ன கையில முதல்ல காசு கொடுத்து பழகு, பின்னால அரிசி போட்டு பழகுவதற்கான வாய்ப்பு உனக்கு வந்து சேரும் என்று என்னை பழக்கப்படுத்தினாள் என் அம்மம்மா. முதலில் அறம் செய்ய விரும்ப வேண்டும், அதற்கு பிறகுதான் அதை செய்யவே முடியும். இந்த விருப்பத்தை எப்படி தோற்றுவிப்பது? இன்றைய காலகட்டத்தில் அறம் செய்வதற்கான சூழ்நிலையை நாம் சரியாக அடுத்த தலைமுறைக்கு சொல்லி தந்திருக்கிறோமா? முதல்லலாம் 5 பிள்ளைகள், 4 பிள்ளைகள், 3 பிள்ளைகள் எல்லாம் இருப்பார்கள். இப்பொழுதெல்லாம் சிங்கிள் சைல்டு, சிங்கிள் சைல்டு சிண்ட்ரோம்னே பேர் அதுக்கு. தனக்கு மட்டுமே, தான் மட்டுமே என்று வாழக்கூடிய அந்த சூழ்நிலையில் இருந்து இப்பொழுது பிறக்கின்ற குழந்தைக்கு உன்னுடைய ஆணி வேர், உன்னுடைய வேர் எங்கே இருக்கிறது என்றால் இந்த கன்னட நாட்டில் இல்லை, அதோ அங்கே ஈழம் என்ற ஒரு நாடு இருக்கிறது, அங்கேதான் உன்னுடைய வேர் இருக்கிறது என்று சொல்லி சொல்லி வளர்ப்பதுதான் அறம் செய்ய விரும்பு என்கின்ற அந்த தொடருக்கான அடிப்படை விளக்கத்தை இன்றைய தலைமுறை புரிந்து கொள்வதற்கான ஆதாரம்.